வணக்கம் மக்களே. பல்வேறு மோசடிகள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக நம்ம இந்தியாவில் நடங்கி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லைங்க. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது இந்த மோசடி லிஸ்ட்டில் இணைந்திருப்பது வந்து பார்த்தீங்கன்னா கழுதை பால் மோசடி. முதல்ல எப்படி ஆரம்பித்தாங்க? தேக்கு மர மோசடி, கலைமகள் சபா மோசடி, நகைச்சீட்டு மோசடி. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் my we three ads, அதாவது மொபைலில் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தா உங்களுக்கு லட்சக்கணக்கான ரூபாய் பணம் வரும், ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் பணம் வரும்னு சொல்லி அதில் பல்வேறு பேர் லட்சக்கணக்கான ரூபாயை முதலீடு செய்து அந்த நிறுவனத்துடைய தலைவரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவரும் இப்போ ஜாமீனில் வெளியே வந்திருக்காரு. அதில் முதலீடு பண்ண முதலீட்டாளர்கள்லாம் பணம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் கேள்விகள் மேலே கேள்வியாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த மோசடியில் தற்போது புதிய மெம்பராக இணைந்திருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா கழுதைப்பால். ஈமு கோழி தான் இருந்தது, கடைசியில் கழுதையுமே கொண்டாந்து மோசடியில் சேர்த்துட்டாங்கடா அப்படின்னு யோசிக்க தோணுது. சரி, இந்த வேலை நடந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலியில். திருநெல்வேலியில் முக்கூடல் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய டாங்கி பேலஸ் அப்படிங்கிற அந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் கழுதை பாலை நாங்கள் ஆயிரத்தி அறநூறு ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வாங்கி கொள்கிறோம். கழுதை பாலுக்கான சந்தை தேவை அதிகமாக இருக்கிறது. ஸோ அதில் நீங்கள் முதலீடு பண்ணுங்க. நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா நீங்கள் அந்த கழுதை பாலை எங்களுக்கு லிட்டருக்கு ஆயிரத்தி அறநூறு ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளையும் விளம்பரங்களையும் கொடுத்தோன்னே அதில் ஏகப்பட்ட முதலீட்டாளர்கள் முதலீடு பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த விளக்கில் விழுந்து மடியும் விட்டில் பூச்சிகளைப் போல இந்த கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளையும் வெற்று விளம்பரங்களையும் நம்பி இந்த முதலீட்டாளர்கள் அதில் கிட்டத்தட்ட பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் இப்படி வீட்டெல்லாம் அடமானம் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த முதலீட்டாளர்கள் தற்போது தாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம், தங்களுக்கு உண்டான பணம் கடந்த மூன்று மாத மூன்று மாத காலமாக வரவில்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு இப்போ காவல்துறையில் புகார் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மோசடி நடந்தது எப்படி, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
Donkey Palace இந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டம் முக்கூடலில் ஒரு சின்ன கிராமம். அதற்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து மயிலப்பபுரம் அப்படிங்கிற அந்த இடத்துல தான் இந்த டாங்கி பேலஸ் அப்படிங்கிற இந்த நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனத்தை பற்றிய வீடியோவை நம்மளே கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு போட்டிருந்தோம். அப்போது அந்த நிறுவனத்துடைய பங்குதாரராக இருந்த கிரி சவுந்தர் அவரை தான் நான் போய் நேரடியாக பேட்டி எடுத்திருந்தேன். அந்த பேட்டியில் அவர் நமக்கு கொடுத்த வாக்குறுதி என்னன்னா, ஒரு லிட்டர் கழுதை பால் வந்து ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்கிது அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதற்குண்டான வீடியோ வச்சிருக்கேன், பாருங்க. CLIQ VIEW MEDIA நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு சந்திக்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, டாங்கி பேலஸ்ன்னு சொல்லிட்டு நெல்லை மாவட்டம் முக்கூடலில் வந்து டாங்கி பேலஸ் கழுதைகளுக்குன்ற சொல்லி ஒரு பண்ணை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. நம்ம அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒழுங்காக படிக்கலைன்னு நம்ம வீட்டில் என்ன சொல்லுவாங்க, நீலாம் கழுதை மேய்க்க தான் லாய்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கழுதையே வந்து மூலதனமாக வச்சு ஒரு பண்ணை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனுடைய பங்குதாரர் திரு கிரி சவுந்தர் அவர்களை தான் நம்ம சந்திக்க போகிறோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரைட், நல்லா இருக்கேன் சார். ஸோ உங்களுக்கு இந்த கழுதையை வச்சு இப்படி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் எதன் அடிப்படையில் வந்தது?
ஆக்சுவலாக இந்த கழுதை இனம் வந்து இப்போ அழிஞ்சிட்டே வருது. ஸோ கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எட்நூறு கழுதைங்க மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. ஸோ அந்த இனத்தை பாதுகாக்கணும் அப்படின்றது எங்களோட ஃபர்ஸ்ட் இது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த டாங்கி மில்க் வந்து எங்களோட காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரிக்கு தேவைப்படுது. எங்களுக்கு லைம்லஷ் ஆர்கானிக்ஸ்னு பெங்களூரில் ஒரு ஃபேக்ட்ரி, காஸ்மெட்டிக் ஃபேக்ட்ரி இருக்குது.
ம்
ஸோ அதுக்கு எங்களுக்கு டாங்கி மில்க் தேவைப்படுறதுனால இதோட மில்க்கை நாங்கள் எங்கள் ஃபேக்ட்ரிக்கு யூஸ் பண்ணுறோம்.
ஸோ உங்களுடைய சொந்த தேவைகளுக்காக நீங்கள் இதை ஸோ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து மக்கள் மத்தியில் ட்ரெண்டிங்காக இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆடு வளர்க்குறது, மாடு வளர்க்குறது, இதை பற்றி நிறைய பேர் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அது ஸோ இந்த கழுதையில் வந்து நீங்கள் உங்களுடைய செட்டப்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் கோடிக்கணக்கில் நீங்கள் செலவு பண்ணி வச்சுருக்கிறீங்க. ஸோ இதில் இவ்வளோ முதலீடு பண்ணியிருக்கீங்க, உங்களால் இந்த முதலீடை திரும்ப எடுக்கிற அளவுக்கு சந்தை வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக. ஏன்னா இப்போதைக்கு கழுதை பால் பார்த்தீங்கன்னா பர் லிட்டர் செவன் தௌசண்ட் வரையும் சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
இப்போ ஆஸ் ஆன் டேட் இப்போ seven thousand rupees per litre sale பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் எங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறக்கும் ஐடியா இருக்குது. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு ஃபியூ மந்த்ஸில் எக்ஸ்போர்ட் பண்ணுறக்கும் ஐடியா இருக்குது. ஸோ பார்க்கும்போது சீக்கிரமாக நாங்கள் இதுலேருந்து எடுத்துருவோம்.
ம்
அது இல்லாத முக்கியமான எய்மே வந்து ஒரு அழிஞ்சு போகிற ஒரு இனத்தை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றது.
ஓகே. ஸோ இது ஒரு சோஷியல் காசும் உங்களுக்கு ஒரு இருக்குது.
ஸோ அதுக்காக கண்டிப்பாக
இப்போது இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவங்க உங்கள்கிட்ட இருந்து வாங்கி அவங்க விற்பனை பண்ணணும். ஸோ தொழில் முனைவோர் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ நிறைய பேர் இப்போ இப்போதைய பொருளாதார சூழ்நிலையில் நிறைய பேர் வேலை இழந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க இப்போ சென்னை, மதுரை அந்த மாதிரி இடங்கள்ல வாங்கி விற்கணும் அப்படின்னு உங்கள்கிட்ட இருந்து வாங்கி விற்கணும்னு நினச்சாங்கன்னா நீங்கள் ஃப்ரான்ச்சைசி மாதிரி எதுவும் கொடுக்குறீங்களா?
கண்டிப்பாக நாங்கள் எங்களோட டாங்கி மில்க்குக்கும் ஃப்ரான்ச்சைசி கொடுப்போம். அதே மாதிரி எங்களோட காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ்க்கும் ஃப்ரான்ச்சைசி கொடுப்போம். ஆல் ஓவர் இந்தியாவும் நாங்கள் கொடுப்போம்.
கொடுக்குறோம். இப்போ காஸ்மெட்டிக்லாம் ஒன்லி சோப் மட்டும்தானே, வேறு எந்த மாதிரி
இல்லை டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அரௌண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ப்ராடக்ட்ஸ் இருக்குது எங்கள்கிட்ட.
என்னென்ன மாதிரி products?
Hair oil, hair mask, face mask, அது மட்டும் இல்லாமல் லிப் பாமு, இந்த மாதிரி டோட்டலாக டுவெண்ட்டி ஃபோர் ப்ராடக்ட்ஸ் இருக்குது.
Okay okay sir. இன்னொரு முக்கியமான கேள்வி, இந்த டாங்கி ஃபார்ம் வந்து நீங்கள் இவ்வளோ பெரிய அளவில் நீங்கள் பேசி இதுக்கு முந்தி பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, கிட்டத்தட்ட ஒன்றரை கோடியிலேருந்து ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
ஸோ எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, இதில் இவ்வளோ பெரிய முதலீடு பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு. ஸோ இதில் நீங்கள் போட்ட முதலீடு வந்து திரும்ப எடுத்துடலாமா எப்படி? உங்களுடைய ஜஸ்ட் ஒரு ஒரு எனக்கே பார்த்தோன்னு ஒரு பிரமிப்பாக இருக்கிறது.
ஓகே.
ஸோ அதை பற்றி உங்களுடைய கருத்து.
ஆக்சுவலி எல்லாமே டிமாண்ட் அண்ட் சப்ளை தான்.
ம்
இப்போ all over the world demand நிறையா இருக்குது, பட் சப்ளை கம்மியாக இருக்குது.
ம்
ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் வந்து எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்கும்.
இது தமிழ்நாட்டில் நீங்கள் மட்டும்தான் இதே மாதிரி பண்ணை வச்சுருக்கீங்களா, இல்லை வேறு வேறு யாராவது இதே மாதிரி வச்சு நடத்த?
இந்தியாவிலேயே இவ்வளோ பெரிய ஃபார்ம் நம்மகிட்ட மட்டும்தான் இருக்குது.
நீங்கள் மட்டும்தான் இந்தியாவிலே முதல் முறையா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஒரு லிட்டர் கழுதை பால் வந்து ஏழாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி அதனுடைய பங்குதாரர் சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. மேலும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கழுதை பால் மூலமாக நாங்கள் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸை உருவாக்குறோம். அதாவது கழுதை பால் soap, face cream, face mask, இப்படி பல்வேறு அழகு சாதன பொருட்களை நாங்கள் வந்து தயாரிக்கிறோம். இதற்காக நாங்கள் லைம் லஷ் ஆர்கானிக்ஸ் அப்படிங்கிற ஒரு அழகு சாதன கம்பெனியை வந்து பெங்களூரில் வச்சு நடத்திட்டு வர்றதாக கிரி சவுந்தர் அவர் சொன்னார். ஸோ இந்த வீடியோவை நம்மளுமே வந்து முதல்ல போட்டிருந்தோம். ஏன் நான் இந்த வீடியோவை எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானுமே நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவன் தான். ஸோ நம்ம ஊருக்கு பக்கத்தில் ஒரு புதிதாக, அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கழுதை பண்ணை வந்து ஒருத்தர் மிகப்பெரிய அளவில் திறந்து வைக்கிறாரு, அதன் மூலமாக பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். ஏன்னா நம்ம ஊரில் ஆதி காலத்தில் என்ன சொல்லுவாங்க, ஒழுங்காக படிக்கலைன்னா கடைசியில் நீ கழுதை மேய்க்க தாண்டா போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கழுதையை வைத்து ஒருத்தர் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு, அதுவும் ஒரு லிட்டர் கழுதை பால் ஏழாயிரம் ரூபாய்க்கு போகுது அப்படின்னா எல்லாரும் என்ன செய்வாங்க, பேசாமல் இருக்க வேலையெல்லாம் விட்டுட்டு பேசாமல் கழுதை மேய்க்க வந்துடலாம் போல இருக்கு. கழுதை பால் ஒரு லிட்டரு ஏழாயிரம் ரூபாய்க்கு போச்சுன்னா ஒரு மாதத்துக்கு பத்து லிட்டர் விற்றா போதுமே, என்னாச்சு எழுபதாயிரம் ரூபா ஆச்சுல, ஜம்முன்னு உட்காந்து சாப்பிட்லாமே திருநெல்வேலி மாவட்டத்தில். முக்கி முக்கி செலவு பண்ணாலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு இருபதாயிரம் இருபத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ண வேண்டாம், மீதியை பேங்கில் போட்டுட்டு ஜம்முன்னு இருக்கலாமே அப்படின்னு தான் எல்லாருக்குமே எண்ணம் வரும். ஸோ இதே எண்ணத்தின் அடிப்படையில் தான் பல்வேறு முதலீட்டாளர்கள் அவர்கிட்ட வந்து சேர்ந்திருக்காங்க. நமக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அட்ராக்ஷனாக இருந்தது அந்த இடம். ஏன்னா ஒரு நெல்லையில் ஒரு பின்தங்கிய மாவட்டம், பொருளாதார வளர்ச்சியில் பின்தங்கிய மாவட்டம், எந்த ஒரு தொழிலுமே அங்கே இல்லாத நிலையில் ஒரு கழுதை பண்ணையை வந்து ஒருத்தர் அமைக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுவும் இந்த இந்த நிறுவனத்தில் மிக முக்கியமான ஒரு புள்ளியாக செயல்பட்டது என்ன, பாபு, உலகநாதன் பாபு அப்படிங்கிறவர் தான். அவரை நான் சந்தித்தேன். பட் அவர் வந்து பேட்டி கொடுக்க மறுத்து விட்டார். நீங்கள் கிரீட்டை எடுத்துக்கோங்க, கிரி சவுந்தர்கிட்ட எடுத்துக்கோங்க, அவர் தான் வந்து தெளிவாக அந்த விஷயங்களை வந்து சொல்லக்கூடியவர் அப்படின்னு சொல்லி அவர் பேசாமல் நமக்கு கிரி தான் வந்து பேட்டி கொடுத்தார். நீங்களே அந்த பேட்டியை பார்த்துருப்பீங்க. ஸோ இப்படி ஒரு புதிய நிறுவனம் வரும்போது கண்டிப்பாக எல்லாருமே வராங்க. அவங்க ஆரம்பித்த போது பல்வேறு தொலைக்காட்சி சேனல்களும் பல்வேறு யூடியூப் சேனல்களும் வந்து அவங்கள பேட்டி எடுத்தாங்க. ஏன் அப்படின்னா இந்த நிறுவனத்தை ஆரம்பித்த இந்த வைத்து பார்த்தீங்கன்னா அப்போது நெல்லை மாவட்ட கலெக்டராக இருந்த திரு விஷ்ணு அவர்கள் தான். அவர் தான் வந்து இந்த நிறுவனத்தை ஆரம்பித்து வைத்தார். ஸோ இது வந்து ஒரு அரசு அதிகாரி, ஒரு மாவட்டத்துடைய தலைமை நிர்வாக அதிகாரி வந்து ஒரு விஷயத்தை, ஒரு வியாபாரத்தை தொடங்கி வைக்கும்போது மக்கள் மத்தியில் கண்டிப்பாக அது வந்து பேசப்படும். ஏன்னா அரசு அதிகாரிகள்லாம் வந்து பங்கேற்காங்க இல்லையா, அப்போ ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும் மக்கள் மத்தியில். ஸோ இதை அவர்கள் அடிப்படையாக வைத்துக்கொண்டு கழுதை பால் வந்து நமக்கே வந்து ஏழாயிரம் ரூபா அப்படின்னு சொல்ல எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அந்த interview எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நான் உண்மையில் அவர்கிட்ட கேட்டேன், சார் ஒரு லிட்டர் உண்மையில் ஏழாயிரம் ரூபாய் போகுமா, மார்க்கெட் அப்படி இருக்கா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னார். எல்லாத்தையுமே காமிச்சார். அவங்க ஃப்ரீசர்லாம் அதில் பால்களை கறந்து வந்து ஃப்ரீசர்லலாம் வைக்கிறாங்க. ஸோ அதற்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் வந்து பரவ தொடங்கும் போது பல்வேறு என்கொயரிஸ் வருது. நமக்கே கிட்டத்தட்ட ஏகப்பட்ட என்கொயரி. கடைசி ஒரு பத்து இருபது நாட்களுக்கு முன்பு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார், இது வந்து ஒரு ஸ்கேம் அப்படிங்கிற போட்டிருந்தார். ஸோ இது கமெண்ட் வந்த உடனேயே நான் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவர் பாபுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணியிருந்தேன். சார் இந்த மாதிரி வந்து ஒருத்தர் வந்து இது ஒரு ஸ்கேம் அப்படின்னு சொல்கிறாரு, நீங்கள் இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? ஏன்னா என்னுடைய சேனல்லையுமே நான் அந்த வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ ஒரு சரியான தகவலை வந்து நான் என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்குமே நேயர்களுக்குமே சொல்லணும். ஸோ இது உங்கள் தரப்பு விளக்கம் என்ன அப்படிங்கிறத அவருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு கேட்டிருந்தேன். அவர் அதுக்கு என்ன பதில் சொல்லியிருந்தாருன்னா, it is not a scam அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு வழியில் அவர் பதில் போட்டிருந்தார். அதற்கு அது அப்புறம் சில நாட்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மிகப்பெரிய அளவில் முதலீடு பண்ணியிருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் கர்நாடகா பகுதியுடைய மக்கள் தான். ஸோ அந்த பகுதியில் ஏகப்பட்ட இன்வெஸ்டர்ஸ் வந்து இதில் முதலீடு பண்ணியிருக்காங்க. ஸோ இது முதலீடு பண்ணுவதுக்கு முந்தைய அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஜாக் அண்ட் ஜென்னி அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் வந்து நடத்துகிறாங்க. யார்? இந்த டாங்கி பேலஸ் நிறுவனத்துடைய பங்குதாரர்களாகி இருந்த பாபு உலகநாதனும் கிரி சவுந்தர் அவர்களும், இது ரெண்டு பேருமே இந்த ஒரு ஃப்ரான்ச்சைசி ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. இதில் எஃப்எஸ்எஸ்ஐ ஃபெடரேஷன், அந்த ஃபுட் சேஃப்டி கமிஷன் இருக்காங்க இல்லையா, அதனுடைய அதிகாரிகளுமே அதில் பங்கேற்கிறாங்க. ஸோ இது அடிப்படையில் நிறைய ஃப்ரான்ச்சைசி சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட இருந்து லட்சக்கணக்கான ரூபாயை வந்து அவங்க பெற்றிருக்காங்க. ஸோ பெற்றுட்டு அவங்களுக்கு வந்து ஃப்ரான்ச்சைசி கொடுத்துருக்காங்க. அதற்கு உண்டான அக்ரிமெண்ட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. பாண்டு பேப்பரில் அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி அறநூறுபாலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் பால்களை நாங்கள் கொள்முதல் செய்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அக்ரிமெண்ட்லாம் போட்டு அவங்களுமே கழுதைகள்லாம் வாங்கி நடத்தியிருக்காங்க. இவங்க முதலீடும் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அந்த மாதா மாதம் கொடுக்க வேண்டிய தொகை வந்து ஒரு ஆரம்பித்த அக்ரிமெண்ட் போட்டதுலேருந்து ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு கொடுத்துருக்காங்க அதிகபட்சமாக. அதற்கப்புறம் அவர்களால் பணத்தை கொடுக்க முடியல. இவர்கள் கொடுத்த காசோலைகள் எல்லாம், செக்ஸ் எல்லாமே பேங்க்ல வந்து பவுன்ஸ் ஆகுது. அதாவது அக்கௌண்ட்ல பணம் இல்லை அப்படின்னு சொல்லி பவுன்ஸ் ஆகுது. ஸோ இது வந்து அவங்க முதலீட்டாளர்களுக்கு மிகப்பெரிய கவலை ஏற்படுது. அவங்க பாபுவை தொடர்பு கொண்டிருக்காங்க. பாபு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சரியாயிரும், கொஞ்ச நாள் பொறுங்க, ஆறு மாதம் பொறுங்க, ஒரு மூணு மாதம் பொறுங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு வருடம்லேருந்து ஒன்றரை வருடம் அளவுக்கு பொறுத்திருக்காங்க, பணம் போகலை. ஸோ இதனால் கொதித்தெழுந்த முதலீட்டாளர்கள் வந்து ஹைதராபாத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டே நடத்தியிருக்காங்க. ஸோ யூடியூப் சேனல்லே நிறைய அந்த இது வந்திருக்கு, முன்னணி தொலைக்காட்சி சேனல்லே வந்திருக்கு. நானுமே அந்த கிளிப்பிங் வைக்கிறேன் பாருங்கள்.
చేసి ఒక్క డాంకీ కూడా సప్లై చేయలేదు. ఆ డబ్బులు కూడా అతని దగ్గరే ఉన్నాయి. ఆ ఈ యూట్యూబ్ లో చాలా వీడియోస్ స్ప్రెడ్ చేశారండి. ఆ వీడియోలు చూసాము. తర్వాత ఈ సోనిక, బాలాజీ అనే వ్యక్తులు తెలుగు మాట్లాడగలరు. వాళ్ళు తెలుగు ప్రజలందరితో మా మాట్లాడుతూ ఫోన్ల ద్వారా కాంటాక్ట్ చేశారు మమ్మల్ని.
తర్వాత ఇది తెలుగు రాష్ట్రాలే కాకుండా తమిళనాడు, కర్ణాటక, మహారాష్ట్ర రాష్ట్రాల్లో కూడా వీళ్ళు ఫ్రాంచైజీలు ఇచ్చారండి.
ఇంకొకటి ఏమంటే అండి, ఫస్ట్ డాంకీస్ కొనాలా అన్నట్టు మమ్మల్ని మోసం చేసేటట్టు ఆయన తీసుకురాలేదండి. ఇందులో ఫస్ట్ మీరే డాంకీస్ ఎక్కడన్నా తెచ్చుకోండి, పాలు మాత్రమే మాకు ఇవ్వండి అన్నట్టు తెచ్చాడండి. కొన్ని రోజుల తర్వాత ఒక్కొక్కటి ఒక్కొక్కటి మారుస్తూ పోయాడండి. ఫస్ట్ మూడు నెలలు అందరికీ డబ్బు బాగానే ఇచ్చాడు. ఇందులో ఇప్పుడు మేమందరూ చాలా మంది చదువుకున్న వాళ్ళు ఉన్నారు. ఇప్పుడు ఎవరు ముందుకు రాలేకపోతున్నారండి. గాడిదల ఫామ్ అంటే సిగ్గుచేటు, అందరు నవ్వుతారు అన్నట్టు పెద్ద పెద్ద వ్యక్తులు కూడా ఇందులో ఉన్నారండి. ఇప్పుడు మాకు ఆత్మహత్య చేసుకునే తప్ప ఏ దారి లేదండి.
தெலுங்கு ஃபாரம்ஸ் கிட்ட இருந்து எங்களுக்கு உங்களோட உதவி வேண்டாம். டாங்கி பேலஸ்னால இங்க எல்லாரும் மோச போயிட்டோம். எங்களுக்கு ரொம்ப அநியாயம் நடந்திருக்கீங்க. தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க சார். டாங்கி பேலஸ் டீம் அப்புறமா பாபு கிரி ரொம்ப பொய் சொல்றாரு. இங்க எல்லாரையும் பிளாக்மெயில் பண்றாங்க. இவங்களை எப்படி நம்புறது தெரியல. Last one and half year இருந்து நிறைய ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ఈ வீக்கு, நெக்ஸ்ட் வீக்கு, நெக்ஸ்ட் மந்த், இன்னைக்கு, நாளைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஃபேக் செக்ஸ் கொடுத்து இங்க எல்லாரையும் மோசம் பண்ணிட்டாங்க. அவங்க அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணி எங்களுக்கு நியாயம் வேணும்.
ஸோ அவர்கள் கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் அளவுக்கு நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருமே தெலுங்குல கண்ணீரும் கம்பளையுமா புகார்களை சொல்கிறாங்க. அதில் ஒருத்தர்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி ரூபாய் அளவுக்கு நான் முதலீடு செய்தேன், எனக்கு இன்னுமே எந்தவித ரிட்டர்ன்ஸுமே வரலை அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. மேலும் இதற்கு இந்த டாங்கி பேலஸ் நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது நூறு கோடி ரூபாய் அளவுக்கு மோசடி நடந்திருப்பது அப்படின்னு சொல்றது உண்மை அல்ல, அது பொய், நாங்கள் கொடுக்க வேண்டிய தொகை இருபது கோடி தான் அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்துடைய பாபு அவர்கள் மறுத்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கார். ஸோ அதையுமே நம்ம அங்கே பதிவு பண்ணுறோம். பட் உண்மையிலே இந்த மாதிரி ஒரு மோசடி அப்படிங்கிற லெவலுக்கு இது வந்து யூடியூப்ல வந்து பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இதை இது உண்மையா பொய்யா, இது உங்கள் தரப்புலேருந்து ஒரு விளக்கம் சொல்லுங்கள் சார்னு இன்னைக்கு கூட நான் அவருக்கு ஃபோன் பண்ணேன், அவருக்கு எஸ்எம்எஸ் பண்ணேன், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கூட பண்ணேன், சார் ப்ளீஸ் கால் பண்ணுங்க அப்படின்லாம் கேட்டிருந்தேன். பட் அவர் தரப்புலேருந்து எந்தவித ஒரு பதிலுமே இல்லை. நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு எனக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முந்தைய சொன்னார். பட் அதுக்கப்புறம் நான் பலமுறை அவரை தொடர்பு கொண்டதுக்கு அவர்கிட்ட இருந்து எந்தவித ஒரு பதிலுமே இல்லை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் எதற்காக நம்ம இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னா, நம்ம நம்முடைய சப்ஸ்கிரைபில் ஒரு தவறான வழிகாட்டுதலில் போயிடக்கூடாது. நம்ம இந்த வீடியோ போட்டதுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நெல்லை போன்ற, அதுவும் முக்கூடல் போன்ற ஒரு சின்ன குக்கிராமம், முக்கூடல் ஒரு சின்ன குக்கிராமம், இந்த கிராமத்தில் மிகப்பெரிய ஒரு கழுதை பண்ணை வந்து வைக்கிறாங்க, மிகப்பெரிய வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் ஒரு லிட்டர் பால் ஏழாயிரம் ரூபான்னு ஆரம்ப கட்டத்தில் எனக்கு சொன்னார். ஸோ அப்படிங்கும்போது பல்வேறு பேர் அதில் நம்பி வருவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஒரு புதிய தொழில் வருதே அப்படிங்கிறத நம்ம அதை கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அதை கவர் பண்ணியிருந்தோம். பல்வேறு யூடியூப் சேனல்களும் முன்னணி தொலைக்காட்சியிலையும் அதை கவர் பண்ணாங்க. ஆனால் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மோசடி அப்படிங்கிற லெவலுக்கு போயிடுச்சு. ஏன் மோசடி அப்படின்னா கொடுத்த கமிட்மெண்ட்டை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணலை.
என்ன தேதியில் பணம் கொடுக்குறேன்னு சொன்னாங்களோ அதை கொடுக்கல. பல மாதங்களாக அவர்கள் வந்து அந்த பணத்தை கொடுக்காம நேரத்தை இழுத்தடிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த விஷயத்தில் வந்து பிரச்சனை. மீண்டும் நம்ம சொல்கிறோம், டாங்கி பேலஸ் நிறுவனம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இருபது கோடி தான் கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் முதலீட்டாளர்கள் வந்து நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கோம்னு சொல்லி அவங்க ஹைதராபாத் காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்காங்க. மேலும் அவங்க வந்து ஒரு கூட்டமைப்பாக, ஒரு குழுவாக அந்த அவர்கள் வந்து அறிக்கை கொடுத்ததில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழக முதல்வரும் இதற்கு முன்பு இருந்த கலெக்டராக இருந்த விஷ்ணு அவர்களும் தற்போது கலெக்டராக இருக்கக்கூடிய கார்த்திகேயன் அவர்களும் இதை வந்து விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும், பாபு மேலே நடவடிக்கை எடுக்கணும், எங்களுடைய பணத்தை விரைவாக பெற்று தரணும், நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கோம்னு சொல்லி அவங்க ஒரு புகாரை கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் இந்த மக்கள் வந்து ஏமாற்றப்பட்டிருக்காங்க. ஏன்னா காவல் நிலையத்தில் போகிற அளவுக்கு இந்த பிரச்சனை வந்து பெருசாகிருக்கு. எப்போ ஒரு பிரச்சனை காவல் நிலையத்துக்கு போகும், முதலீட்டாளர்களும் பேசி பார்ப்பாங்க, ஐயா கொடுங்க, கொஞ்சம் லேட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க அப்படின்னு பேசி பார்ப்பாங்க. ஸோ ஒன்றுமே வரலை அப்படின்னு தெரிய போது தான் அவங்க வந்து காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு தங்களுடைய புகாரை கொடுத்துருக்காங்க. ஏன்னா இன்வெஸ்ட் பண்ண தொகை ஐயாயிரம் பத்தாயிரம் இல்லையா அப்படி விற்றுட்டு போகிறதுக்கு. ஸோ ஒரு ஒரு கோடி ஐம்பதாயிரம் அறு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் அப்படிங்கும்போது பெரிய தொகை இல்லையா. இப்போது இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில் வேலைவாய்ப்பு இல்லாத காலங்களில் ஒரு ஒரு கோடி முதலீடு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் இந்த முதலீட்டாளர்களுடைய பணம் கண்டிப்பாக அவர்களுக்கு சென்றடையணும். டாங்கி பேலஸ் நிறுவனமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணத்தை வந்து உரிய முறையில் அவர்கள் கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம கேட்டுக்கிறோம். மேலும் இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா அந்த டாங்கி பேலஸ் நிறுவனத்தை கேவலப்படுத்தணுமோ அதனுடைய உரிமையாளர்களை வந்து கேவலப்படுத்தணுமோ நோக்கம் இல்லை. ஏன்னா நெல்லை என்னுடைய சொந்த ஊர், என்னுடைய நெல்லை சொந்த மண் நெல்லை. ஸோ நெல்லையில் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை கொடுக்குது. உடனடியாக அந்த முதலீட்டாளர்களுடைய பணத்தை கொடுக்கணும். தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் இதில் விரைந்து செயல்பட்டு அந்த முதலீட்டாளர்களுடைய பணம் அவர்களுக்கு சென்றடையணும், ஒரு பைசா கூட குறையாமல் சென்றடையணும் அப்படிங்கிறத நம்மளுடைய வேண்டுகோள். புதிதாக வரக்கூடிய எந்த ஒரு திட்டங்களையும் நன்கு தீர ஆராய்ந்து அதில் புலமை பெற்றவர்கள், நிபுணத்துவம் பெற்றவர்கள்ட்ட போய் கேட்டுட்டு அதற்கப்புறமே எந்த ஒரு திட்டங்கள்லையுமே முதலீடு செய்யுங்க. அதற்கு முன்பாக இந்த வெட்டு விளம்பரங்களையும் அந்த விளம்பரத்தில் வரக்கூடிய அந்த புகழ்பெற்ற நடிகர் நடிகர்களை நம்பி நீங்கள் வந்து அதில் எதுலேயுமே முதலீடு செய்ய வேண்டாம். உண்மையிலேயே ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறாங்க, ஒரு ஃப்ரான்ச்சைசி வருது அப்படின்னா அதுக்கு உண்மையிலேயே மார்க்கெட் எப்படி இருக்குது, மார்க்கெட் வந்து அதுக்கு இருக்கா, அவங்க சொல்கிற அளவுக்கு இருக்கா, அந்த அளவுக்கு அதை விற்க முடியுமாங்கிற நன்கு தீர ஆராய்ந்து அதில் முதலீடு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்டுகளை மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.